இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 119 153 நாம் வாசிக்கின்ற போது, என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும் என்று சங்கீதக்காரன் விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு விண்ணப்பத்தை நாம் இங்கே காண முடியும். சங்கீதக்காரன் மிகுந்த உபத்திரவத்தில் இருந்தபோது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற சத்தத்தை நாம் கேட்க முடியும். எதிராளிகள் என்னை கொன்று போடுவார்களோ என்ற ஒரு பயத்திலும், தன்னோடு கூட இருந்தவர்கள் தன்னை காட்டி கொடுத்து விடுவார்களோ என்ற எண்ணத்திலும், அல்லது என்னோடு கூட இருக்கிறவர்கள் எனக்கு விரோதமாய் சதி செய்கிறார்களோ என்ற பயத்திலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற, ஆண்டவருடைய உதவியை கேட்கின்ற ஒரு ஜெபத்தை நாம் இங்கே காண முடியும். எனக்குண்டான பாடுகள் மிகவும் பெரியது என்று சொல்லி கர்த்தராகிய ஆண்டவருடைய உதவியை கேட்டு கதறுகின்ற ஒரு விண்ணப்பத்தை நாம் இங்கே காண முடியும். ஆண்டவரே, இந்த உபத்திரவத்திலிருந்து என்னை வெளியே கொண்டு வாரும். இத்தனை பாடுகள், வேதனைகள், உபத்திரவங்கள் மத்தியிலும் நான் உம்முடைய வேதத்தை மறக்காமல் உம்மை பின்தொடர்ந்து வருகிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் கேட்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்குண்டான உபத்திரவத்திலே, உனக்குண்டான வேதனையிலே, உனக்குண்டான நெருக்கத்திலே நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அநேக நேரத்திலே நாம் மனிதர்களை நம்பி விடுகிறோம். ஆனால் மனிதன் நமக்கு துரோகம் பண்ணுவான் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். நம்முடைய இக்கட்டில் உதவி செய்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே என்பதை மறந்து ஒருவருடைய உலக பிரகாரமாக செயல்படுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் சங்கீதக்காரனுடைய ஜெபத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் எப்பொழுதும் ஆண்டவரையே சார்ந்திருக்கின்ற ஒரு காட்சியை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும். ஒருவேளை நீ மிகுந்த வேதனையோடு கூட காணப்படலாம். சரீர பாடுகள், சரீர வேதனைகள், நோய்கள் உன்னை நெருக்கிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று வசனம் கற்றுக் கொடுக்கிறது. உன்னோடு கூட இருக்கிறவர்கள் உனக்கு சதி ஆலோசனை பண்ணலாம். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நாம் கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும், ஆண்டவரையே நோக்கி கூப்பிட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, உபத்திரவப்படுகிறாயோ, உன்னோடு கூட இருக்கிறவர்கள் உனக்கு விரோதமாய் பேசுகிறார்களோ, கவலைப்படாதிருங்கள். ஆண்டவரே என் உபத்திரவத்தை பாரும், ஆண்டவரே என் நெருக்கத்தை பார்த்து என்னை விடுவியும் என்று கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சகாயராயிருந்து உங்களை விடுவித்து உங்களை விசாலமான ஒரு இடத்திலே கொண்டு வந்து நிறுத்த போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்குண்டான எல்லா பயத்தையும் அவர் நீக்கி போடுகிறார். உங்களுக்குண்டான வியாதியை எடுத்து போடுகிறார். உங்களுக்குண்டான உபத்திரவத்தை எடுத்து போடுகிறார். ஒரே ஒரு வழி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, அவரால் எல்லாம் கூடும் என்று விசுவாசிக்கின்ற பொழுது, அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்கிறார். ஆமீன், ஆமீன்.